அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, Sanipeyarchi பலன்கள் குறித்து விளக்கியிருக்கிறார் என் அன்பு சகோதரர் பெருங்குளம் Ramakrishna Josiar. இவர் பரம்பரை ஜோதிடர். மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிற, மரியாதை கொடுக்குற கடகராசி அன்பர்களே, நீங்கள் எதிலையும் அறிவார்ந்து செயல்படுறவங்க. வெளிவட்டார பழக்கங்களை விரும்புகிற நீங்கள் ஒரு சிறந்த பண்பு மிக்கவர் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, உங்களுக்கு இந்த Sanipeyarchi எப்படி இருக்க போகுது? இதுவரை உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் விலகி பாக்கியஸ்தானத்துக்கு செல்றார். மூன்றாம் பார்வையால் லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் தைரிய வீரிய ஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால் ரண ருண ரோகஸ்தானத்தையும் பார்க்கிறார். சரி, பலன்கள். இடம்பெயர்கிற சனி பகவானால் உங்களுடைய பொருளாதார நிலை மேம்படும். குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் அதிக அக்கறை செலுத்துவீர்கள். பொதுநல காரியங்களில் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்ல இடத்துல நல்ல சம்பந்தம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு மழலை செல்வத்துக்கான பாக்கியம் கிடைக்கிற காலம் இது. குடும்பத்தில் குதூகூலம் எப்பவும் நிறைஞ்சிருக்கும். மகிழ்ச்சி தர்ற பயணங்களை மேற்கொள்வீர்கள். அதன் மூலம் வருமானமும் பெருக காத்திருக்கிறது. உங்களுடைய செயல்களை நேர்மையான பாதையில் செவ்வனே செய்து முடித்து எல்லோருடைய பாராட்டுகளையும் பெறுவீர்கள். பங்குச்சந்தை, முதலீடு முதலான விஷயங்கள் எல்லாம் பண வரவை அதிகப்படுத்தி தரும். உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். முக்கியமாக குலதெய்வ வழிபாடுகளை ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. தர்ம காரியங்களுக்கும் செலவு செய்து மகிழ்வீர்கள். நல்ல குருநாதரிடம் தீட்சை பெறுகின்ற பாக்கியமும் கிடைக்கும். நல்ல குருநாதரை ஆர்வத்தோடு ஸ்ரத்தையோடு தேடுங்கள். உடல் நலனை பொறுத்தவரை பலருக்கு சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள முடியாமல் பணிகள் கசக்கி பிழியக்கூடும். இதனால் உடம்புல அவ்வப்போது சோர்வு ஏற்படலாம். தனித்து நின்று போட்டிகளை சமாளிப்பீங்க. கடினமான காரியங்களையும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளார முடிச்சிடுவீங்க. உங்களுடைய உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் நிச்சயம் கிடைக்கிறது உறுதி. புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள், வெற்றியும் பெறுவீர்கள். உங்கள் உடையில நடையில ஒரு மிடுக்கு ஏற்படும். அவ்வப்போது சிறிய சிறிய உடல் உபாதைகள் தோன்றி மறைஞ்சிரும். வசிக்கின்ற வீட்டை பழுது பார்ப்பதற்கு சின்ன சின்னதாக செலவுகள் செய்வீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு வந்தாலும் அதையெல்லாம் சாதுரியமாக சமாளிக்க சனி பகவான் உங்களுக்கு உதவுவார். சிலர் புதிய இல்லங்களுக்கு மாறுவதற்கான சூழலும் ஏற்படும். உங்களுக்கு பேராற்றல் அதிகரிக்கும். புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்வீர்கள். சாமர்த்தியசாலி அப்படின்னு எல்லோரும் உங்களை புகழ்வார்கள். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக நடந்து கொள்வார்கள். நல்ல செய்திகள் உங்களை வந்து அடையும். இதனால் மகிழ்ச்சி கடலில் திளைப்பீர்கள். உத்தியோகஸ்தர்கள் கடினமான உழைப்பை தாரகமாக கொண்டு செயலாற்ற வேண்டும்.
சுணக்கத்துக்கு சோம்பலுக்கு இடம் கொடுக்காமல் பணியாற்றினால் மேலதிகாரிகளுடைய ஆதரவை பெறுவீர்கள். எப்போதும் நிதானமாகவே பேசி சக ஊழியர்களுடைய அன்பை பெறுங்கள். இதற்கு பலனும் கிடைக்கப்பெறும். உங்கள் உடல் உழைப்பிற்கு மேல் 2 மடங்கு வருமானத்தை காண்பது உறுதி. புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். பயணங்களும் பலன்களை தரும். வியாபாரிகளை பொறுத்தவரை கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக முடிஞ்சாலும் கூட உங்களுடைய செயல்களில் கூடுதல் அக்கறை செலுத்துவது மிக மிக அவசியம். மற்றபடி சமுதாயத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதிய சந்தைகளை தேடிச் சென்று உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். புதிய முதலீடுகளையும் துணிந்து செய்யலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்துக் கொள்வார்கள். தொண்டர்கள் உங்களுடைய பெருமைகளை புரிந்து கொள்வார்கள். கட்சி மேலிடத்தின் ஆதரவோடு மனதிற்கினிய பொறுப்புகளை பெறுவீர்கள். உயர்ந்தவர்களுடைய நட்பு கிடைக்கப்பெறும். கட்சி பிரச்சாரங்களில் சுறுசுறுப்போடு ஈடுபடுவீங்க. அதே சமயம் யாரையும் குறைச்சி மதிப்பிடாமல் செயல்படுங்கள். கலைத்துறையினரை பொறுத்தவரை திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். பண வரவில் முன்னேற்றம் இருக்கும். நண்பர்கள் மூலம் தக்க சமயத்தில் நல்ல நல்ல உதவிகள் கிடைக்கும். அமைதியாக செயல்படுங்கள். சில விரயங்களும் ஏற்படும். அவ்வப்போது அதையும் சமாளிப்பீர்கள். சேமிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். பெண்களுக்கு கணவருடனான ஒற்றுமை சுமாராக தான் இருக்கும். அதே சமயம் குடும்பத்தில் உங்களுடைய பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் நடந்துக்கிட்டு அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய சூழலும் ஏற்படும். ஆடை மற்றும் ஆபரண சேர்க்கைகளும் ஏற்படும். மாணவர்கள் புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். போட்டிகளில் பங்கேற்று பாராட்டுகளையும் பெறுவார்கள். உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு சுறுசுறுப்பாக இருப்பார்கள். பெற்றோர்களின் அறிவுரைப்படி நடந்து கொண்டு மேலும் சிறப்படைவார்கள். புனர்பூசம் 4ஆம் பாதத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. தொல்லைகள் நீங்கும். எதையும் எளிதாக செய்து முடிக்கின்ற திறன் பெறுவீர்கள். பயணங்களால் வெற்றி கிடைக்கும். யாரிடமும் வீண் சண்டையை வைத்துக் கொள்ளாதீர்கள். தவிர்க்க பாருங்கள். மற்றவர்கள்ட்ட திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்குண்டான சூழல்கள் இருக்கின்றன. அனுசரித்து செல்லுங்கள். மனக்கவலை இருக்கும். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சல், அதனால் சரியான நேரத்திற்கு சாப்பாடு சாப்பிட முடியாத சூழ்நிலைகள் உண்டாகலாம். பூச நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்களுக்கு எதிலும் கவனமாக செயல்படுறது நல்லது. உடல் சோர்வு ஏற்படும். வீண் அலைச்சலை தவிர்த்து எடுத்துக்கிட்ட காரியத்தில் கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த போட்டிகள் நீங்கும். எதிர்பார்த்த வெற்றிக்கு கூடுதல் முயற்சி பலன் கண்டிப்பாக தரும். அனாவசிய செலவுகளை நீக்கிவிடுங்கள். அத்தியாவசிய செலவுகளை மட்டுமே செய்யுங்கள். வரவுக்கேற்ற செலவு இருக்கும். பயணத்தில் தடைகள் ஏற்படலாம். ஆனால் அந்த தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் மனதில் ஏதாவது ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். வாய்க்கு ருசியான உணவு தாராளமாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் கொஞ்சம் குறையும். பணவரத்து சீராக இருந்துட்டு இருக்கும்.
ஆர்டர்கள் வருவதில் கொஞ்சம் தாமதம் இருக்கும். வாடிக்கையாளர்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்களேன், தப்பு ஒன்றும் கிடையாது. போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படும். சக ஊழியர்கள்கிட்ட இதுவரைக்கும் இருந்த மன வருத்தங்கள் எல்லாம் காணாமல் போயிடும். மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செஞ்சு முடிப்பதில் ஆர்வம் காட்டுவீங்க. அதன்படி மேலதிகாரிகள் பாராட்டும் கிடைக்கும். பரிகாரம்னு பார்த்தா அம்மன் வழிபாடு எல்லா துன்பங்களையும் போக்கக்கூடியது. எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றியை தரக்கூடியது. சிறப்பு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா அருகில் இருக்கிற புற்று அம்மன் கோயிலுக்கு வேப்பிலையை எடுத்து சென்று அர்ப்பணித்து அர்ச்சித்து வழிபட்டு வாருங்கள். சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தா ஓம் ஸ்ரீ கர்ப்பாயை நம அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் காலையில் 6 தடவை சொல்லிட்டு உங்களுடைய வேலையை தொடருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் 2, 3, 7. அதிர்ஷ்ட ஹோரை சந்திரஹோரை, சுக்கிரஹோரை, குருஹோரை. அதிர்ஷ்ட திசை மேற்கு தெற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், வியாழன், வெள்ளி. உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்காக நானும் பிரார்த்தனை செய்கிறேன் என்கிறார் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் Ramakrishna Josiar.